அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாம் ஒரு கோட்பாட்டு விளக்கம் என்ற நூலுக்கான ஒரு ஆய்வுரையை சமர்ப்பிப்பதற்காக வேண்டித்தான் நான் இங்கே வந்திருக்கிறேன். உண்மையிலே இந்த நூல் யாருக்கு எழுதப்பட்டிருக்கிறது? இந்த நூல் இந்த நூலை பார்க்குற நேரத்தில் இன்றைக்கு மனித சமுதாயம் பிரச்சனைகளாலும் சிக்கல்களாலும் நொந்து போய் வெந்து போய் கருகி உருகி சிக்கி போயிருக்கிற மனிதனை பார்க்குற நேரத்தில் இலகுவாக புரிந்து கொள்ளப்பட வேண்டிய வாழ்க்கையை இன்னும் சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்ற செய்தியைத்தான் இந்த புக் எங்களுக்கு சொல்ல வரக்கூடிய செய்தி. இந்த புக்கை நாங்கள் சரியாக படித்தோம் என்றால் நானும் நீங்களும் இன்றைக்கு எதிர்கொள்ளக்கூடிய நாளாந்த சிக்கல் நிலையிலிருந்து இலகுவாக வெளியே வரலாம். எனவே இந்த நூல் யாருக்குன்னு சொன்னால் உங்களுக்கான நூல். இந்த நூல் யாருக்குன்னு சொன்னால் எனக்கான நூல். இந்த நூல் யாருக்குன்னு சொன்னால் முஸ்லிம் சமுதாயத்துக்கு மட்டுமல்ல, முஸ்லிம் அல்லாதவர்களுக்குமான ஒரு நூல். எனவே நாங்கள் இந்த நூலுடைய ஆய்வுரையில் எவ்வளோ தூரம் கவனமாக இருக்கணும் என்றால், இது யாரை பற்றி பேச போகிறோம்? My life, என்னுடைய வாழ்க்கையை பற்றி பேச போகிறோம். உலக வாழ்க்கை அல்ல, மறுமை வாழ்க்கை, ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்பதை தீர்மானிக்கக்கூடிய ஒரு நூலாகத்தான் நான் இதை பார்க்கணும் என்பதற்கான காரணத்தை நான் பின்னால் சொல்கிறேன். அப்போ இந்த ஆய்வுரையை நான் இரண்டு அடிப்படையில் அமைத்து கொள்ளலாம்னு நினைக்கிறேன். முதலாவது என்னென்றால், இந்த புத்தகத்தினுடைய உள்ளடக்கத்தை நான் சுருக்கமாக உங்கள்ட்ட ஆரம்பத்தில் சொல்கிறேன். இரண்டாவது பகுதி, இந்த புத்தகம் சொல்லக்கூடிய சிந்தனைகளை என்னுடைய தாழ்மையான அபிப்பிராயங்களோடு சேர்த்து முன்வைக்கலாம்னு நினைக்கிறேன். முதலாவது, இந்த நூல் ஏன் தேவை எங்களுக்கு? USTHAZ MANSOOR ஏன் இந்த புத்தகத்தை எழுதியிருக்கார் என்ற கேள்வியை நாங்கள் கேட்டு பார்க்கணுமே. இந்த புத்தகம் இந்த தேவையா? இப்படி ஒரு தலைப்பு, இஸ்லாம் கோட்பாட்டு விளக்கம் என்று நிறைய புத்தகங்கள் இருக்கிற இன்றைக்கு. இங்கிலீஷ்லேயும் இருக்கிற, தமிழ்லேயும் இருக்கிற, அரபுலேயும் இருக்கிற, எல்லா லாங்குவேஜ்லேயும் இருக்கிற. அப்படியான ஒரு நேரத்தில் ஏன் இப்படியான ஒரு புத்தகம் எங்களுக்கு தேவை என்று நாங்கள் பார்த்தோம் என்றால், நான் நினைக்கிற இந்த காரணங்கள் தான் இந்த நூல் இன்றைக்கு தேவை என்பதற்கான தர்க்க ரீதியான நாங்கள் காரணங்கள் சொல்லிடுவோம். இப்போ நீங்கள் யோசிக்கலும், இந்த புத்தகத்துக்கும் இந்த பிரச்சனைக்கும் என்ன சம்பந்தம்? இந்த புத்தகத்தில் பேசப்படுவது மனிதன் என்றா யார்? சார் சொன்ன மாதிரி பிரபஞ்சம் என்றா என்ன? அல்லாஹ் என்பவன் யார்? இந்த மூணுக்கும் இந்த பிரச்சனைக்கும் என்ன சம்பந்தம்? இப்போ நான் சொல்கிறேன் என்னென்றால், இந்த புத்தகம் எழுதப்பட்டிருக்கிற ஏன்னு சொன்னால், இன்று முஸ்லீம் சமூகத்தை நாங்கள் பார்த்தோம் என்றால் அல்லாஹுக்கும் முஸ்லீம்களுக்குமான உறவை நாங்கள் ஒரு முறை திருப்பி பார்க்க வேண்டிய தேவைக்கிறோம்.
எங்களோட தொழுகை, எங்களோட நோன்பு, எங்களோட வணக்க வழிபாடுகள், ஏனைய எங்களோட அமல்கள். இரண்டாவது, ஒழுக்கமும் நட்பண்பும் எங்களோட சமூகத்தில் எவ்வளவு தூரம் வளர்ந்து வருது அல்லது வீழ்ச்சி அடைஞ்சு வாரு என்பதை நாங்கள் பார்ப்பதற்கு இந்த நூல் எங்களுக்கு உதவி செய்யும். மூன்றாவது, முஸ்லிம் சமூகத்துடைய அடிப்படை தான் ஒற்றுமை. இந்த நூல் முஸ்லிம் சமூகத்தில் இருக்கிற பிளவுகளை இல்லாமல் செய்து ஒற்றுமைப்படுத்தும். நான்காவது, எல்லோருக்கும் தெரிந்த விடயம்தான் குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகள். இன்றைக்கு முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு விவாகரத்துடைய அளவு ரேட் கூடி கொண்டு வருது. அந்த பிரச்சனைகளுக்கு இந்த நூல் பரிகாரம் சொல்லும். அடுத்தது பிள்ளை வளர்ப்பு, பேரண்டிங், மிக முக்கியமான ஒரு எல்லோருக்கும் தலையிடியான ஒரு பிரச்சனை. இந்த பிள்ளைகளை எப்படியும் வளர்க்குறேன்னு சொல்லி, அப்போ அந்த பிள்ளை வளர்ப்புக்கும் இந்த நூல் ஒரு தீர்வை சொல்லிக்கிறது. அதே போல் பொருளாதாரம், வறுமை, அதே போல் பிற சமூகங்களுடைய உறவு எப்படி அமையணும், அரசியல் மட்டத்தில் முஸ்லீம் சமூகம் எப்படி சிந்திக்கணும், ஊடகங்கள் எப்படி நாங்கள் பயன்படுத்துறது, ஒரு நீதியான ஒரு நீதித்துறை எப்படி கட்டி எழுப்புறது, இது போன்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் இந்த நூல் எங்களுக்கு தீர்வுகிறது. எனவே தான் நான் உங்களுக்கு சொன்ன ஆரம்பத்தில் இந்த நூல் எங்களோட வாழ்க்கை பிரச்சனையை பேச வந்த ஒரு நூல். ஏண்டே உங்களுடைய வாழ்க்கை பிரச்சனை, வீட்டுக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகளுக்கு, நாளாந்தம் எங்களை வாட்டி வதைக்கிற பிரச்சனைகளுக்கு அழகான ஒரு இஸ்லாமிய தீர்வை இந்த நூல் எங்களுக்கு முன்வைக்கிறது.